வணக்கம், welcome to Future Vision NEET Academy. So NEET exam எல்லாருமே எழுதி முடிச்சிருப்பீங்க. ஸோ மார்க்ஸ் கீ ஆன்சர்ஸும் செக் பண்ணியிருப்பீங்க. சில பேர் எழுதும் போதே உங்களுக்கு எழுதி முடிச்சுட்டு வெளில சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருந்திருக்கும். ஸோ நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக கூட படிச்சிருந்திருக்கலாம், இல்லை 12th முடிச்சுட்டு எக்ஸாம் எழுதியிருந்திருக்கலாம். ஸோ நீங்கள் எப்படி பண்ணியிருந்தாலும் ஏன் இந்த NEET எக்ஸாமில் நம்மளால வெற்றி அடைய முடியல அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஸோ திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர் ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து யாராக இருந்தாலும் இதுதான் அப்ளிகபிள் ஆகும். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடிப்படையான விஷயம். ஸோ எந்த விஷயத்துலையுமே நம்ம அடிப்படையில் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் நம்மளால அந்த விஷயத்தை வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ இல்லைன்னா நம்மளால அதை நம்ம எவ்வளோ போராடினாலும் அதோட சக்ஸஸ் 100% பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நம்மளால வரவே முடியாது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடிப்படை, அதாவது ஒரு வீடே நம்ம கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லையா? ஸோ பேஸ்மெண்ட் நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தானே மேலே எவ்வளோ பெரிய பில்டிங்னாலும் நம்மளால தைரியமா கட்ட முடியும். ஸோ அதே விஷயம் தாங்க நம்மளோட எல்லா விஷயத்துலையுமே வந்து. ஸோ பேஸ்மெண்ட் நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால எந்த விஷயமா இருந்தாலும் ஸ்ட்ராங்கா உங்களால சொல்ல முடியும், நான் கண்டிப்பா சக்சஸ் ஆயிடுவேன் அப்படிங்கிறதுல. ஸோ இதுல வந்து நிறைய பேர் வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சிருப்பீங்க, கான்செப்ட் வைஸ் படிச்சிருப்பீங்க. ஸோ எல்லாரும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்துருப்பாங்க, நீங்க எல்லாத்துலயும் கிளாரிட்டியோட இருந்திருப்பீங்க. ஆனா ஒரு கொஷின்ஸா ஃபேஸ் பண்ணும்போது உங்களுக்கு அதை வந்து உங்களுக்கு வந்து ஷியரா நான் இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற இடத்துக்கு உங்களால கொண்டு வந்து நிறுத்த முடியாது. ஈவன் புக்ல கூட உங்களால எந்த வேர்டு எந்த இடத்துல வரும், எந்த பேஜ்ல வரும் அப்படிங்கறது முத கொண்டு நீங்க ஸ்ட்ராங்கா படிச்சிருந்திருக்கலாம். ஆனா சக்சஸ் பண்ண முடியல. ஏன், என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மணிக்கணக்கா நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சா கூட நம்மளோட அடிப்படையில நம்ம ஸ்ட்ராங்கா இல்லாததோட விளைவு தான் நம்மளால அதை சக்சஸ் பண்ணாம போறதுக்கான ரீசன். ஸோ அப்போ அந்த அடிப்படை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா NEET பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி தான் ஒரு சேலஞ்சிங் சப்ஜெக்ட்ஸா இருக்குது நிறைய பேருக்கு. அதுதான் டிசைடிங் ஃபேக்டர். உங்களோட ரேங்க் வைஸோ உங்களோட மார்க்லயோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வேரியேஷன் வருது அப்படின்னா உங்களுக்கு அது வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி அது டிசைடிங் ஃபேக்டர்னு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அது பிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட்ஸ் தான். ஸோ இதுல வந்து நிறைய பேர் பியூர் சயின்ஸ் முடிச்சுட்டும் நம்ம NEETக்கு படிக்கிறோம். ஸோ அப்போ மேக்ஸ் நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க. மேக்ஸ் குரூப் எடுத்து படிச்சவங்களா இருந்தா கூட நம்ம வந்து மேக்ஸ்ல வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா நம்ம இருந்திருக்க மாட்டோம். ஸோ அதனால நிறைய சான்சஸ் இருக்கு, நம்ம வந்து அந்த பேசிக்கை வந்து மிஸ் பண்றதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு நிறைய இருக்கு. ஸோ அதனால பாத்தீங்க அப்படின்னா நாங்க ஃபியூச்சர் விஷன் NEET அகாடமியில இருந்து உங்க எல்லாருக்குமே ஒரு சூப்பரான சான்ஸ் கொடுக்குறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான FOUNDATION CLASS, பிசிக்ஸோட உங்களுக்கு 20 லெசன்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியோட 20 லெசன்ஸ்க்கு தேவையான ஒரு பேசிக் அடிப்படையான விஷயங்கள். ஸோ இந்த அடிப்படையான விஷயங்கள் உங்களுக்கு கான்செப்ட் வைஸ் உங்களுக்கு தெரியும் போது நீங்க ஈஸியா நீங்க 1 இயர் ஃபுல்லா நீங்க அதுல எந்த லெசன் படிச்சாலும் உங்களுக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நீங்க நார்மலா படிக்கிற டைமை விட உங்களுக்கு கம்மியான டைம் தான் எடுத்துக்கும். கொஷின் பேப்பர்ல நீங்க ஆன்சர் பண்ணக்கூடிய டைம், அதே மாதிரி இதுதான் ஆன்சர் அப்படின்னு ஷியூரா லொக்கேட் பண்ணக்கூடிய டைமிங், இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரெடியூஸ் ஆகும். ஸோ அதுக்கான இந்த FOUNDATION CLASS தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து நீங்க ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்க எந்த அகாடமியில நீங்க படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஆன்லைனில் தூரமாக இருந்து படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் நேரில் வந்து படித்தாலும் ஓகே. ஸோ இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இயர் கோர்ஸ் நீங்கள் எடுக்கலைனாலும் பரவாயில்லை. ஸோ இயர் கோர்ஸ் அளவுக்கு இது நம்ம 1 இயர் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறது கிடையாது. ரொம்ப ஒரு ஷார்ட் பீரியட் தான் இதுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். ஆனால் இந்த ரொம்ப ஷார்ட் பீரியட்ல நம்ம ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் நமக்கு இருக்கும்போது நம்ம ஒரு வருஷம் ஃபுல்லாக படிக்கிற கண்டென்ட்டை நம்மளால சுலபமாக நம்ம எடுத்துகிட்டு போக முடியும். 1 இயர்லேயே நம்மளால NEET-ஐ வந்து கிராக் பண்ண முடியும். ஸோ அதுக்கான இந்த FOUNDATION CLASS எப்போ ஸ்டார்ட் ஆகுது, அதில் என்னென்னலாம் உங்களுக்கு கவர் பண்ண போகிறோம் அப்படிங்கிற வீடியோ உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் உங்களுக்கு நான் டெலிகாஸ்ட் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி ஃபவுண்டேஷன் கோர்ஸ்க்கு நீங்கள் வில்லிங்காக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அது கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறதுனால எங்களோட அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து ரீச் ஆகும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த வருஷம் நம்ம NEET-ல ஒரு ஹையஸ்ட் ஸ்கோரோட நம்ம கிராக் பண்ணுறதுக்கு FUTURE VISION NEET ACADEMY உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.